ரிவர்ஸ்டன் சைடுக்கு வரீங்கன்னு சொன்னால் ஒரு குளிக்கிறது நல்ல இடம் மட்டும் சொல்கிறேன். மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
அப்படி நாங்கள் போன இடம் தான் Thelgamu Oya. இது சரியாக எங்கே இருக்குன்னா மாத்தளை டவுன்லேருந்து ரத்தோட ரூட் போட்டு போனீங்கன்னா இதுதான் லாஸ்ட்டாக போய் சேருவீங்க. அதே மாதிரி இங்கே நாவல ரூட் போட்டு வந்தால் நீங்கள் ஃபஸ்ட்டு போகிற இடம் Thelgamu Oya water fall தான். இது ஸ்பெஷல் எப்படின்னா வந்து தனி காட்டுக்குள்ளே குளிச்சா எப்படி இருக்கும் அந்த ஃபீலுக்கு தான் போயிடும். நான் போகிற வழியும் அப்படி தான் இருக்கும். ரெண்டு பக்கம் தனி காட்டுக்குள்ளே நடு ரோட்டில் காப்போட் போடுற மாதிரி இருக்கும். இந்த ரோட்டில் யானை பிரச்சனைக்கு தவிர இந்த ரோட்டில் நீங்கள் எவ்வளோ ஏர்லியாக போயிடுமோ அவ்வளோ ஏர்லியாக போய் நமக்கு சேஃப்டியாக இருக்கும். அப்படியே நம்ம இந்த ரோட்டில் வரக்குள்ளே பாலத்து பக்கத்துலேயே போட் போட்டிருப்பாங்க. அந்த இடம் தான் Thelgamu Oya. அந்த போர்டை பார்க்கக்குள்ளே வந்துட்டு ரிவர்ஸில் என்னென்ன ஏரியா பார்க்க இயலுமோ அவ்வளோத்தையும் ஃபுல்லாக மார்க் பண்ணியிருப்பாங்க. அதோட அப்படி நம்ம கீழே பைக்கை பார்க் பண்ணிட்டு நம்ம போனோம்னா Thelgamu Oya water ஃபாலை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அது எப்படின்னா வந்துட்டு ஃபுல்லாக டேஞ்சர் போட் போட்டு சிவப்பு கொடியை வந்து அபாயம் அபாயம்ன்ட்டு எப்படி சைன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். என்ன விஷயம்னு சொன்னால் இலங்கையில் எந்த இடத்துலையும் வந்துட்டு எத்தனை பேர் செத்துருக்காங்கன்னு சொல்லி நம்பர் டோல் போட்டு போடுற மாதிரி இடம் எங்கேயும் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்த இடம் இங்கே மட்டும்தான். அப்போ எங்கடா குளிக்கலாம்னு யோசிப்பீங்க, நான் சொல்கிற இடம் வேறு இடம். இந்த இடத்துக்கு நம்ம ஃபஸ்ட்டு வரக்குள்ளே நம்ம ஒரு லைஃப் கார்டு வந்து அட்வைஸ் பண்ணுவார், இந்த இடத்துல போகாதீங்க இறங்காதீங்க சொல்லி. அப்படி அவர்கிட்டயே நாங்கள் கேட்கக்குள்ளே அவர் எங்களை கூட்டிகிட்டு போன இந்த சேஃப்டியான பிளேஸ் தான் இந்த இடம். மேலே அந்த பாலத்துக்குள்ளே தான் இருக்கும். உண்மையிலே சட்டப்படி பிளேஸ். ஃபுல்லாக தண்ணி காட்டுக்குள்ளே குளிக்கிற ஃபீல் தான் இருக்கும். அது தண்ணிக்குள்ளே அப்படி கூல் இறங்குக்கணும், சும்மா வேறு லெவலில் இருந்துச்சு. இந்த இடம் வந்து குளிக்கிறது ஆழமான நீ கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா அது ஆழமே வந்துட்டு இடுப்புக்கு மட்டும்தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த லைஃப் கார்டு வந்து நம்ம ஃபுல்லாக வாட்ச் பண்ணிட்டே இருப்போம். அதால் நம்ம சேஃப்டியாக அழகாக குளிக்க இயலும். அதை விட சட்டப்படி விஷயம் என்ன சொன்னால் நாங்கள் எடுத்த அந்த நேச்சுரல் ஃபிஷ் மசாஜ் தான். நம்ம காசு இடத்துல ஃப்ரீயாக அதுவும் தண்ணிக்குள்ளே காலில் வச்சாலே அப்படியே வந்து மீன் மூச்சு மேலே சட்டப்படி இருந்துச்சு அந்த ஃபீலிங். இந்த இடத்துல சரியான லொக்கேஷன் வந்து என் யூடியூப் சேனலில் போட்டிருக்கேன். அது லிங்க் வந்துட்டு பயோவில் வந்திருக்கேன், மறக்காம போய் பாருங்கள். இதே மாதிரி நிறைய ட்ராவலிங் விஷயம் பார்க்கறதுக்கு எக்ஸ்ப்ளோர் திரும்பி வாட்ஸ்அப் குரூப் ஜாயின் ஆகுங்க. அதோட லிங்கையும் பயோவில் வந்துருக்கேன், போய் பாருங்கள். என் இதே மாதிரி இன்னும் நல்ல ட்ராவலிங் வீடியோ சந்திப்போம். அன்று தென் பாய்.